சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துகு. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஹ், குவைத் நாட்டில் குவைத் நாட்டில் அஹ், அம்துலோஸ் என்ற ஏரியாவில் சிவகங்கை மாவட்டம் மாபெரும் கபடி போட்டி நடைபெற இருக்கிறது.
ஓடுது ஓடுது.
இந்த மாபெரும் கபடி போட்டியில் ஓட்டுநர் சேவை மைய கபடி குழு விளையாட இருக்கிறது.
இந்த ரெண்டு ஓடை டச் பண்ணணும். பெருசாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ரெண்டு.
இந்த மாபெரும் கபடி போட்டியில் நாங்கள் விளையாட அனைவரும் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேட்டு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தற்பொழுது தமிழ்நாடு சிவகங்கை மாவட்ட கபடி மற்றும் மட்டைப்பந்து போட்டியாளர்களால் நடத்தப்படும் மாபெரும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி இன்று அரபு தேசம் குவைத்திலே நாங்கள் இந்த முதல் பதிவை பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கு அனைத்து தமிழ்நாட்டு அனைத்து மாவட்டங்களிலிருந்து அனைத்து தோழர்களும் இங்கே பதிவு செய்ய வந்திருக்கிறார்கள், விளையாட வந்திருக்கிறார்கள். பாரம்பரிய விளையாட்டு ஒன்று சொன்னால் அது வீர விளையாட்டு என்று கபடி மட்டும்தான் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னால் ஆரம்ப சின்ன வயசிலிருந்தே நாங்கள் எல்லாம் அதிலே இருந்து சின்ன வயசுல இருந்தே ஊறி இந்த விளையாட்டை நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அரபு தேசம் நாங்கள் பொருளாதாரத்தை தேடி நாங்கள் இந்த அரபு தேச மண்ணில் குவைத்திலே கால் பதித்தாலும் எங்களுடைய பாரம்பரியத்தை விட்டுக் கொடுக்காமல் இந்த விளையாட்டை நாங்கள். நன்றி, வணக்கம்.